என்னல நம்மளும் காலையில இருந்து அலைஞ்சுக்கிட்டே இருக்கோம், ஒருத்தரும் கரெக்டான வழிய சொல்ல மாட்டேங்க அவள. உண்மையில ரமேஷ் இந்த ஊர்ல தான் இருக்கானா இல்ல வேற ஊருக்கு எங்கேயும் போயிட்டானான்னு தெரியலையே. ஆமல, நடந்து நடந்து என் காலெல்லாம் வலி தாங்க முடியல. அண்ணா ஒரு பாட்டி இருக்காவ, அவியல்கிட்ட கேட்டு பாப்போம். அவியலுக்கு எப்படியும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். அந்த பாட்டிட்ட கேட்கலானியா சொல்லுகா. இந்த ஊர்ல நிறைய பேர்ட்ட கேட்டு பார்த்துட்டோம், ஒருத்தருக்கும் தெரியல. இவியலுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கும்? சரியில்ல, இவ்வளவு பேர்ட்ட கேட்டு பார்த்துட்டோம், இந்த பாட்டிட்டே ஒண்ணு கேட்டுதான் பாத்துருவோமே. இதை விட்டாலும் வேற நமக்கு வேற என்ன வழி இருக்கு? சரி, நீ சொல்ல மாதிரி கேட்டுதான் பாப்போமே.
எப்பா பனங்கமண்ட தம்பி, இங்க வா.
பாட்டி, என் பேரு ஒன்னும் பனங்கமண்டை கிடையாது, என் பேரு நீலேஷ்.
நீ எந்த சூலேசா வேணாலும் இருந்துட்டு போ, எனக்கு என்ன அதை பத்தி?
லே மச்சான், பாட்டிய பார்த்தா ஒரு டைப்பா தெரியும். தேவையில்லாம அவள்கிட்ட பேச்சு கொடுக்காம ரமேஷ் வீடு எங்க இருக்குன்னு கேளு. பாட்டி, இந்த ரமேஷ் வீடு எங்க இருக்கு?
இப்படி மொட்டையா ரமேஷ்னு சொன்னா எப்படி சொல்ல முடியும்? ஊர்ல 50 ரமேஷ் இருக்கான்.
பாட்டி, அவி அப்பா பேரு கூட முருகேசன்.
ஓ, முருகேசனுக்கு மோவன் ரமேஷா? இப்படியே நேரா போனீங்கன்னா அஞ்சாவது வீடு வரும். அந்த வீடு தாண்டின உடனே வலது பக்கம் ரோடு போவோம். அந்த ரோட்ல நாலாவது வீடு தான் அந்த ரமேஷோட வீடு.
அப்படியா, ரொம்ப thanks பாட்டி. லே மாப்ள, நீ சொன்ன மாதிரியே பாட்டிக்கு வீடெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ரமேஷ் வீடு பக்கத்துல தான் இருக்கு, வா போவோம்.
அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி, அந்த பையல எதுக்கு நீங்க தேடிட்டு இருக்கிறிய? ஓஹோ, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியும். அவன் மோகனுக்கு வேற பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன்ல சொன்னான். இவி அப்ப எப்படியும் அவனை பத்தி விசாரிக்க தான் வந்திருப்பாவ. இந்த பாரு தம்பி, அந்த பையன் வெறும் குடிகாரன் பாத்துக்க. எப்ப பார்த்தாலும் எங்கேயாவது வெளியில ஏதாவது பயக்களை கூட சுத்திட்டு இருப்பான். ஒரு நாளும் வேலைக்கும் போக மாட்டான், ஒன்னும் போக மாட்டான் பாத்துக்க. வீட்டுல அவனால ஒரே அடியும் பிடியும் சண்டையுமா தான் கிடக்கும் எப்பவும்.
அதெல்லாம் இருக்கட்டும் பாட்டி, எதுக்கு இப்ப இதெல்லாம் எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறிய? அவரு பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருந்தாரு. அவருக்கு அட்ரஸ் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணக்கு தான் நாங்க அவருக்கு வீடு எங்க இருக்குன்னு உங்ககிட்ட கேட்டோம்.
ஓஹோ, அப்படியா? சரிப்பா சரிப்பா, அப்ப நீங்க போங்க, உங்க வேலையை பாருங்க.
நீங்க தான் இந்த ஊர் முக்கில இருந்துகிட்டு பயலுக்கு வரக்கூடிய சம்மந்தத்தெல்லாம் விலக்கி விடக்கூடிய ஆளா? இருங்க, முதல்ல ரமேஷா பார்த்து எங்க வேலையை முடிச்சிட்டு அப்படியே போற போக்குல எல்லா விஷயத்தையும் அவன் காதுல போட்டு விட்டுட்டு போறோம். அவன் வந்து இன்னைக்கு உங்க வீட்டை காலி பண்ணனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.